அகத்தீஸ்வராய நம. தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையிலேருந்து வர்றேன். என் பேர் தமிழ்ச்செல்வம். என் பொண்ணு திருமண தடை வந்துக்கிட்டே இருக்குது. அதை திருமண தடையை நிவர்த்தி செய்து நல்வாழ்வு அமைத்து தருமாறு அகஸ்தியருடன் பணிவுடன் வேண்டிக் கொள்கிறேன்.
பேர், ராசி, நட்சத்திரம்.
பேர் யுவஸ்ரீ, ராசி கேட்ட நட்சத்திரம், விருச்சக ராசி,
வயசு
வயசு இருபத்தி நாலு.
போட்டோ கொடுங்க.
அதி உயர் உன்னத ஆதி கைலாய பிரபஞ்ச மகாசபையில் ஏற்றமுற நடைபெற்ற ஏகாதசி பெருவிழாவில் கலந்து அமர்ந்து இறை சற்சங்க நிகழ்வுதனில் உயர் ஆசி நிலைகளை சூட்சமமாக பெற்று அமர்ந்த சீடர்களின் வரிசையில் ஒன்றாக அமர்ந்து ஏற்றமுற தன் வினைதீர எழுப்பிய வினாவிற்கு அகத்தியன் விடையளிக்கின்றோம். நல்ல ஆற்றல் கொண்டு நல்ல ஆற்றல்களை கொண்டு நல்ல ஆற்றல் கொண்டு வலம் வரும் பிரபஞ்ச மகாசபையில் ஓர் நாள் ஒரு பூஜை ஒரு விழா, ஓர் நாள் ஒரு பூஜை ஒரு விழாதனை தன் கரமதில் இருந்து ஏற்று நடத்த அகத்தியன் நல் ஆணையிடுகின்றோம். அது எந்நாள் எவ்விழா எத்தகைய பூஜை? முழுமதி நன்னாளாக நல் அருள் பிரகாச ஒளிதனை ஆற்றலாய் பிரபஞ்சத்திற்கு வழங்கும் அப்பௌர்ணமி திதி திருநாள் அன்று நடைபெறும் ஆற்றல் கொண்ட அற்புதமான அத்தகைய கோமாதா பூஜை முதல் கொண்டு அபிடேக நெய்வேத்திய நிகழ்வுகள் ஆற்றல் கொண்டு அன்றைய நாளில் நடைபெறுகின்ற தான நிகழ்வுகளை நீர் உமது கைங்கரியமாக அன்றைய நன்னாள் ஏற்று, ஒரு முழுமதி நன்னாள் அன்று ஏற்று, அது எம்முழுமதி நன்னாள் என்று நீர் உமது இயல்புக்கு ஏற்றவாறு இரு திங்களுக்குள் உரைத்து, இரு திங்களுக்குள் இரு மாத காலங்களுக்குள் நீர் சித்தனோடு ஒரு முழுமதி நன்னாள் கண்டு அந்நன்னாளில் நற்பூஜை கொண்டு அப்பூஜைக்கு முன்பாக வருகின்ற உம்முடைய மகவின் நட்சத்திர நாளன்று மதுரையை அரசாளும் ஆற்றல் கொண்ட சொக்கநாதன் உடனுரையாய் அமர்ந்திருக்கும் மீனாட்சி அம்பாளினுடைய அருட்சன்னதி சென்று அச்சன்னதியில் மதுரை மீனாட்சி அம்பாளுடைய நாமத்திலும் பிரபஞ்ச மகா சபையினுடைய நாமத்திலும் உம்முடைய குலதெய்வ நாமத்திலும் உமது மகவோடு ஒன்றாக சென்று அத்தகைய ஆலயமதில் அப்பரிகார நிலைதனை நிறைவேற்றி ஆலயத்தினை ஒரு முறை வலம் வந்து ஏற்றமுற சபையில் யாம் குறித்த ஆகமத்தினை நிறைவேற்ற அகத்தியன் யாம் உரைக்கின்றோம். வாழை தேவியினுடைய அற்புதமான திருவுருவப் படத்தினை உமது இல்லத்தில் வைத்து வணங்கி திருநீற்று சாம்பல் பெற்று சென்று வலம் வருகின்ற பொழுது அந்நிலை நிறைவேறும் நல்நாள் விரைவில் வந்தேறும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்கின்றோம் உமக்கு.
ஓம் அகத்தீசாய நம.